அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ஹைப்ரிடு வாட்டர் ஆப்பிள், ஒரு நாட்டு வாட்டர் ஆப்பிள் ரெண்டு செடி பக்கம் பக்கமாக வச்சுருக்கிறேன். அது ரெண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கெல்லாம் சொல்ல போகிறேனுங்க. இந்த ஹைப்ரிட் செடி பாருங்க எப்படி கருகி நிற்குதுன்னு, அதை காமிங்க பால். ம் இப்படி அன்னாடுமுங்க காலையில் இருக்கா பொழுதோடு இருக்குது, இதுக்கு தண்ணி வா துடுறது அப்படித்தான் சொல்கிறாங்க. ஹைப்ரிட் செடியெல்லாம் வந்துங்க ரொம்ப வெயிலாக இருக்குது, இப்படி தண்ணி மேலே இருந்து விடுங்க, இல்லைன்னா போயிரு சொன்னாங்களாமா. இந்த வியட்நாம் பழம், தாய்லாந்து பழம் வெரைட்டியெல்லாம் வாங்கி வச்சு ஒரே வருஷத்தில் காய்க்குதுங்கிறாங்களுங்க, அந்த செடியெல்லாம் கருகுது அப்படின்னு ஒருத்தர் கேட்டாராமா ஒருத்தர்கிட்ட. அதுக்கு டெய்லி ரெண்டு மூணு தடவை தண்ணி வாருங்க, இல்லைன்னா அதெல்லாம் தாங்காது போய் சேர்ந்துரு அப்படின்னாராம்மா. நானும் அந்த மாதிரி இந்த செடிக்கு ரெண்டு தடவை தண்ணி வா துட்டு தண்ணி வா தொட்டுமா பாருங்க எப்படி கருகி போய் நிற்குதுன்னு. இந்த பக்கம் பாருங்க, இதுக்கெல்லாம் ஒன்றையும் வாக்குறது இல்லை. இது நாட்டு வாட்டர் ஆப்பிளுங்க, சிங்கமாட்டம் நிற்கிது. ரெண்டும் வந்து ஒரே நாளில் நட்டது. இது எத்த சோடு இருக்குது, அது எத்த சோடு இருக்குது. இது எல்லாத்துக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த செடியே நட்டேன் நான். இல்லைன்னா ஹைப்ரிடே நடமாட்டேன். ஹைப்ரிடுனால என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய கேட்குறீங்களா. ஹைப்ரிடுனால என்ன பிரச்சனை, இன்னும் பதினஞ்சு வருஷத்தில் நம்ம துபாயாட்டம் ஆயிடுவோமுங்க. ஏன்னா இந்த ஒரு மாதமாக அடிக்கிற வெயிலை பார்த்தே நம்ம தெரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். இனி வரக்கூடிய கால சூழ்நிலைக்கு எந்த ஹைப்ரிடும் தாக்கு பிடிக்காது, சரிங்களா? அதனால் அதை வச்சு அப்புறம் அதெல்லாம் போய் அதில் மனமுளைச்சல் ஆகி அப்படி போகிறதுக்கு முதல்லையே நாட்டு ரகத்தை எடுத்து நட்டு விடுங்க. காய்க்கிறத காய்க்கிட்டு அளவாக சாப்பிட்டு நல்லா இருக்கலாம், சரிங்களா? ஹைப்ரிட் ஹைப்ரிடுன்னு ஒனிமேல் வந்து ஹைப்ரிடு சூட் ஆகாது. நான் முதல்ல இருந்து இதைத்தான் சொல்லுவேன். இங்கே அனைத்தையும் காலமும் சூழலும் தான் தீர்மானிக்குது. என்னத்தை கால சூழல் தீர்மானிக்குதுன்னு கேட்குறீங்களா? இந்த வந்தது போனதையெல்லாம் ஒன்று இயற்கை வச்சுருக்காதுங்க. நாட்டு மரத்தை மட்டும் நான் சொல்லலை, நாட்டு மாடு, நாட்டு கோழி, நாட்டு மனுஷன் அதுதான் இருக்குது. எல்லாத்துலேயுமே நாட்டு ரகம்தான் இருக்குது. மனுஷன்லேயும் நாட்டு ரகம் இருக்குது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமுங்க. இந்த கோயம்புத்தூர்லேயும் மட்டுங்க இந்த ஒரு மாதத்தில் ஐம்பதாயிரம் ஏசி விற்றுருக்குதாம்மா. ஐம்பதாயிரம் ஏசி விற்றுருக்குதுன்னு ஒருத்தர் சொன்னார். அதை விட அதிகமாக தான் விற்றுருக்கணும்னு நினைக்கிறேன். ஏசி போட்டு உள்ளே போய் எத்தனை நாளைக்கு படுத்துகிட்டு இருக்க முடியுமுங்க? அதனால் மரத்தை வச்சுருங்க, மரத்தை வச்சுருங்க, மரத்தை வச்சுருங்க. இந்த மரமெல்லாம் வந்து வீட்டுக்கு பின்னாடி நான் வரிசையாக நட்டு விட்ருக்கிறேன். இன்னொரு ரெண்டு மரம் அந்த பக்கம் நடணும். அதை நட்டுட்டு அப்புறம் அதை பற்றி உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். இப்போ ஹை ஹைப்ரிட்னால என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னா, ஹைப்ரிட் பாருங்கள், இந்த மாதிரி டெய்லி மூணு தாட்டு தண்ணிவாக தொட்டு எல்லாம் எல்லாம் அப்படியே கருகி சுருங்கி போச்சு. சரி வச்சோமே காப்பாற்றிடலாம் அப்படின்ட்டு தான் நானும் டெய்லியும் ஒரு மூணு நட தண்ணிவா தண்ணிவாக தொட்டுட்டே இருக்கிற மரத்துக்கு. ஆனால் அது பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்குதுங்க. இன்றைக்கி காப்பாற்றினாலும் அது என்றைக்கோ ஒரு நாள் போய்த்தானே தீருமுங்க. வரக்கூடிய அடுத்தடுத்த வருஷத்தில் இதை விட கொடுமையாக வெயில் இன்னும் ரெண்டு டிகிரி சேர்ந்து அடிச்சதுன்னா தானால் பொசிங்க காணாமல் போயிடும்.
அப்புறம் நம்ம இங்கே அழகுமலையும் கூட ரம்யாதேவி அவங்க தோட்டத்துக்கு போயிருந்தால் வறட்சி தாங்கி சிங்கமாட்டம் நிற்கிதுங்க, தண்ணியே விடாமையுமே. அது ஒன்னொரு மாதம் கழித்து வாங்கன்னா வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஹைப்ரிட்டும் வச்சுருந்தாங்க, நாட்டு செடியும் வச்சுருந்தாங்க. ஹைப்ரிட்டெல்லாம் பஸ்பமாகி காணாமையே போயிடுது, அங்கே செடியே இல்லை. நம்ம நாட்டு செடி தான் அப்படியே அந்த வறட்சியை தாங்கி நிற்கிதுங்க. அதனால் நடுறவங்கெல்லாம் நல்லா நாட்டு ரகமாக தேர்வு பண்ணி நடுங்க. அதுதான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகிற மிகப்பெரிய கொடை. இவன் எப்படி இருக்கிறான்னு பாருங்க, சும்மா கும்முன்னு. அது முட்டிங்கால் உயரத்தில் நிற்குது, இது ஆள் உயரத்தில் நிற்குது. ஆனால் இதுவுமே இந்த ஒரு இலை தான் கருகி இருக்குது. இது எதோ இந்த இடத்துல மடங்கி இருக்குதுங்க, இல்லைன்னா இந்த ஒரே இலை தான் கருகி இருக்குது. வெயிலுக்கு தாக்கு பிடிச்சி சிங்கமாட்டம் நிற்குதுங்க. இது ஒன்றும் டல்லே ஆகலை, செடி அப்படியே இருக்குது பாருங்கள். இதில் குப்பையும் கூட ஒட்டுனதெல்லாம் அப்படியே இருக்குது. இந்த மழை துளி விழுந்துங்காட்டி இதை அதை பிச்சை காட்டிடுற. இதுக்கும் மேலே தண்ணி வாத்து விடுவீங்களே நம்ம அப்படின்னா தண்ணியெல்லாம் வாத்து விடமானுங்க. இந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது முந்தா நாள் மழை வந்ததுனால இதில் ஒட்டி இருக்கிற இந்த மண்ணில் புள்ளி புள்ளியாக அடிச்சிருக்குது. இதை வந்து எதுவுமே பண்ண மாட்டேங்க பாருங்க, பூராமே அழுக்கு பிடிச்சி தான் கிடக்குது. குப்பையை அடித்து அழுக்கு பிடிச்சி தான் கிடக்குது. இந்த மரத்தை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இந்தியிலேருந்து அதைத்தான் சொல்லுவேன், நம்ம காப்பாற்றுறது நம்மளை காப்பாற்றாதுங்க, அதுவாக வர்றதை நம்மளை காப்பாற்று. அதுவே எது வரும், நாட்டுரகம் தான் வரும். அந்த வாட்டர் ஆப்பிள் செடிக்கு நான் ஒன்று எத்தனை நாளைக்கு தண்ணி வாத்துட்டே இருக்கிறது, அது முடியாத வேலைங்க. அதனால் அது தானாக போயிரு. சரி வச்சுட்டோம், இருக்க வரைக்கும் இருக்கட்டுன்னு சொல்லி விட்ருக்குறேன். அதனால் அடுத்த தலைமுறைக்கு நல்லா நாட்டு ரகமாக தேர்வு பண்ணி நீங்கள் ஒரு உணவுக்காட்டை உருவாக்கி கொடுத்துட்டு போங்க. அதே மாதிரி காய்கறி, அதே மாதிரி தானியங்கள், அரிசி எல்லாத்துலேயும் நாட்டு ரகத்தை கொடுத்துட்டு போங்க. அதை வச்சு தான் அவங்க வாழ போகிறாங்க. சரிங்களா? ஹைப்ரிட்னால் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு நிறையா பேர் எங்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. ஹைப்ரிட்னால் என்ன பிரச்சனைனா இதுதான் பிரச்சனை. இந்த மாதிரி இன்னும் ஆயிரம் பிரச்சனை. இந்த வறட்சியும் தாங்காது, அது நோயையும் தாங்காது. அப்புறம் அதுக்கு நம்ம இந்த மாதிரி தண்ணி வாக்குறது, பண்டதம் பார்க்குற வேலையில் தான் போயிட்டே இருக்கணும். அதனால் வந்து ஹைப்ரிட் விட்டுட்டு நாட்டு செடியவே நட்டு வளருங்க. கட்டாயமாக அதை நம்மளை காப்பாற்று. நன்றி, வணக்கம்.